மலை அடிவாரங்க பாருங்கள், இயற்கையான ஒரு சூழ்நிலை, சூப்பரான ஒரு லொக்கேஷன் வந்துருக்குறோம்.
எக்ஸாக்டா ஃபார்ம் லேண்ட் அப்படின்னா இதை பார்த்தா ஃபார்ம் லேண்டுக்கான ஃபுல் மீனிங் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக
உங்களுக்கு நல்ல அமைதியான இயற்கையான சூழ்நிலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வகுத்த மலை அப்படின்னு சொல்லுவாங்க.
சூப்பர்.
ஃபுல்லா வந்து தொடர்ச்சியான மலைப்பகுதி தான். ஸோ ரொம்ப சில்லுன்னு அப்படி கிரீனிஷா இருக்கிற மாதிரியான ஏரியா. மட்டும் இல்லாம பக்கத்துலேயே பாருங்க ஒரு ஒரு மவுண்டெயின் வியூ. அதுவே வந்து வகுத்தமலை ஃபால்ஸ் அப்படின்னு நீங்க வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்லயோ இல்லை ஆல்ரெடி Youtube கூகுளில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சீசன் டைம் வர மாதிரியான ஃபால்ஸுங்க. அலங்காநல்லூர் எல்லாருக்கும் தெரியும், ஜல்லிக்கட்டுக்கே பேர் போன ஊர். ஸோ அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம்க்கு நியர்பைல மலையடி வாரத்துல அவ்வளோ பீஸ்ஃபுல்லான சூழல்ல இருக்கு. நல்லா முப்பது அடி ரோடு இருக்கு. ஐம்பது அடியில வாட்டர் ஃபெசிலிட்டி, அதாவது போர்வெல் வாட்டர் நீங்க போட்டீங்கன்னா வந்துருது. இபி கனெக்ஷன் இருக்கு. மக்கள் எல்லாரும் ஃபார்ம் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருபத்தஞ்சு சென்ட்டு, நாற்பது சென்ட்டு, இல்லை அதுக்கு மேலே ஏக்கர் கணக்கில் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். அப்ரிசியேஷன் நல்லா இருக்குங்க. நீங்கள் இன்னைக்கு வாங்கி போடுறீங்க அப்படின்னா அதோட க்ரோத்து வித்தின் ஒன் இயர்ல டபுள் மடங்கு ஆகிறதுக்கான அத்தனை வாய்ப்பும் இருக்கு. லேண்டோட மதிப்பு அதிகமாகிறதுக்கான அத்தனை வாய்ப்பும் இருக்கு. லேண்டோட ப்ரைஸும் கம்மியாக கொடுக்குறோம். இதனால கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம்.
அதை விட கொடைக்கானலே பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மலை, க்ரீனான ஒரு ஏரியா.
ம் ஸோ இதுக்கு நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த வீக்கெண்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணணும். ஸோ நமக்குன்னு ஒரு சொந்தமாக ஃபார்ம் ஹவுஸாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்ஆர்ஐ கஸ்டமர்ஸ் முக்கியமாக நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா என்னைக்குமேங்க நீங்கள் நகையில போடுங்க, இல்லை சீட்டு போடுங்க, வேற பங்கு சந்தை அது இதுன்னு இன்வெஸ்ட் பண்ணாலும் ஒரே வந்துட்டு ஒரு பீக் க்ரோத் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா அது வந்து லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான்.
கண்டிப்பாக.
ஸோ அப்படி இப்படி வந்தீங்க அப்படின்னாலும் இந்த பக்கம் வந்துட்டு உங்களுக்கு பெங்களூர் ஹைவே, இப்படி போனீங்கன்னா சென்னை ஹைவே, ரெண்டையும் ஜாயின் பண்ணக்கூடிய சிட்டம்பட்டி டு வாடிப்பட்டி போகிற அந்த ஃபோர் வே ஹைவே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கு.
ஸோ மக்களே, மதுரையில் இந்த மாதிரி ஒரு மலை அடிவாரத்துலைங்க, அதுவும் ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி விலையில ஒரு ஃபார்ம் லேண்ட் தேடிருக்கீங்களா? உங்களுக்காக தாங்க இந்த கிளிப்பிங்க. வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், திருச்சி, மதுரை, சென்னை, தமிழ்நாடு மக்களே, இந்தியா மற்றும் உலக மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மலை அடிவாரங்க. பாருங்க, இயற்கையான ஒரு சூழ்நிலை, சூப்பரான ஒரு லொகேஷன் வந்துருக்கிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்ட் தேட்டுங்க. நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா டிடிசிபி சைட் போட்டிருக்கோம், ஃபார்ம் லேண்ட் போட்டிருக்கோங்க. மதுரையிலே நம்ம ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம். அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஃபுல்லாகவே மேடம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பர் மேடம், ஒரு அழகான ஒரு ஹில்ஸ் ஏரியா கூட்டு வந்திருக்கீங்க.
ம் ம்
இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாங்க. ப்ராஜெக்ட் நேம் சொல்லுங்கள் மேடம்.
ஓகே, இது வந்து நியூ கிரீன் வேலி ஃபார்ம்ஸுங்க.
ஓகே,
எக்ஸாக்டாக ஃபார்ம்லேண்ட் அப்படின்னா இதை பார்த்தா ஃபார்ம்லேண்டுக்கான ஃபுல் மீனிங் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஒரு ஊருக்குள்ளே இருக்கிற சைட் அப்படி இல்லாமல் உங்களுக்கு நல்ல அமைதியான இயற்கையான சூழ்நிலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வகுத்த மலை அப்படின்னு சொல்லுவாங்க.
சூப்பர்.
ஃபுல்லாக வந்து தொடர்ச்சியான மலைப்பகுதி தான். ஸோ ரொம்ப சில்லுன்னு அப்படி க்ரீனிஷாக இருக்கிற மாதிரியான ஏரியா. அதே இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தாதகவுண்டம்பட்டி ஊருங்க.
ஓகேங்க,
ஸோ எனி டைம் பஸ் இருக்கிற மாதிரி நல்ல மெயினான ஏரியா. ஸோ ரெசிடென்ஷியல் ஏரியா, அதை தொட்ட மாதிரியே ஒரு ஃபார்ம் லேண்ட் அப்படிங்கிறப்போ இது வந்து அப்ரிசியேஷனும் நல்லா இருக்கும். இல்லை ஃபார்ம் ஹவுஸாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி லைஃப் லீட் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கும் பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க.
சூப்பருங்க. பார்த்தீங்கன்னா மேடம் முதலே சொல்லிட்டாங்க, அப்ரிசியேஷன் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா பின்னாடி வந்து க்ரோத்தாக இருக்கான சான்ஸ் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஸோ ஒரு க்ரீனான ஒரு ஏரியாங்க, மலை அடிவாரத்தில் செம கிளைமேட்டுங்க. இந்த வெயிலையும் பார்த்தீங்கன்னா இங்கே குளுமையாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
அப்படி ஒரு ஃபார்ம் லேண்ட் நம்ம வந்துருக்காங்க. ஸோ இந்த நியூ வேலி ஃபார்ம் லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேடம் எவ்வளோ ஏக்கரில் அமைஞ்சிருக்குங்க?
ஓகே, இது வந்து டோட்டலாக இப்போ ஒரு நைன் ஏக்கர்ஸ் ப்ராஜெக்ட்டுங்க.
Okay,
but minimum farmland அப்படின்னாலே உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, இருபத்தஞ்சு சென்ட்லேருந்து நாற்பது சென்ட்டு, இல்லை ஏக்கரா கணக்கில் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஏக்கரா கணக்கில் எடுத்துக்கலாம். மினிமம் ஒரு இருபத்தஞ்சு சென்ட்லேருந்தே அவைலபிலிட்டி இருக்குது.
super. Minimum twenty five சென்ட்டுங்க, முதல்ல நாற்பது சென்ட் இருக்குது.
ஆமாம், எடுத்துக்கலாம்.
அது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கூட எடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது மேடம். ஃபார்ம் லேண்ட்னால மெயின் அமினிட்டிஸ் பார்த்தீங்கன்னா இபி வாட்டர் கேட்பாங்க, அதெல்லாம் எந்த மாதிரி இருக்குங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது நீங்கள் இவ்வளோ பசுமையாக இருக்கும்போதே வந்து பெருசாக நம்ம சொல்ல வேண்டியதில்லை.
ஓகே,
ஏன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மேக்ஸிமம் என்ன எதிர்பார்ப்போம்? ஸோ தண்ணி ஃபெசிலிட்டி நல்லா இருக்கணும், அது போக இபி இருக்கணும்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஃபார்ம் ஹவுஸாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நான் வீக்கெண்ட் வர்றேன் அப்படின்னாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு நாள் வந்தாலும் ஃப்ரீயாக மைண்ட் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இங்கே நீங்கள் போர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பது அடியிலேயே தண்ணி ரெடிங்க. So எல்லாரும் அங்கே போர் போட்டிருக்காங்க.
super.
இங்கே வாங்கின கஸ்டமர்ஸு ஃபார்ம் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆல்ரெடி கட்டிகிட்டு இருக்காங்க. ஓகே
ஆ அதுலேயே வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கல்டிவேஷனுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன செடியெல்லாம் நட்டு வச்சு அவங்க இப்போ ஒரு ஃபார்ம் ஹவுஸு முழுசாக அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஐம்பது அடியில் போர் போட்டாலே தண்ணி வந்துடும்.
ஓகே
ஸோ ரோடுன்னு பார்க்கும்போது முப்பது அடி ரோடு நம்ம விட்டுருக்கோம்.
ஓகேங்க.
அது போக இபி லைன் உள்ளே வருதுங்க.
சூப்பர்
ஸோ காமனாக ஃபார்ம் லேண்டுக்கு என்ன வேணுமோ அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பக்காவாக சைட்டுக்குள்ளே கொடுத்துருக்கு.
சூப்பருங்க. வாட்டர் சோர்ஸ் இருக்குது, இபி இருக்குது, ஐம்பது அடியில் போட்டால் தண்ணி வருது.
ம் ஆமாம், அதே மாதிரி ஃபென்சிங் இருக்குது.
ஃபென்சிங்
என்டையர் ப்ராஜெக்ட்டுக்குமே வந்து என்ட்ரி ஆகிற பட்சத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, என்ட்ரன்ஸ் கேட் இருக்குது.
ஓகே,
என்டையர் ப்ராஜெக்ட்டுக்குமே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கம்பு வேலி அமைச்சு பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் கொடுத்துருக்கோம்.
செக்யூரிட்டியாக இருக்குது.
நல்ல செக்யூர்டான ஒரு ஏரியாலேயே கொடுத்துருக்கு.
Super madam. Fencing இருக்குங்க, சிசிடிவி கேமரா வர வழியில் பார்த்தாங்க.
ஆமாம்.
ஸோ எல்லா பேர் செக்யூரிட்டியும் பக்காவாக இருக்குது.
ம்
மேடம், இந்த நியூ க்ரீன் வேலி ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பேருக்கு தகுந்த பார்த்தீங்கன்னா ரொம்ப பசுமையாக இருக்குங்க.
ம் ம்
இது வந்து எந்த மாதிரி கஸ்டமர் அப்ரோச் பண்ணுறாங்க மேடம்?
ஓகே. ஏன்னா இன்னைக்கு மதுரை பொறுத்த வரைக்கும் தூங்காம ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு தூங்கா நகரம் தாங்க. ஸோ எல்லாருமே மதுரைன்னு இல்லை, ஈவன் கோயம்புத்தூர் ஆகட்டும், சென்னை ஆகட்டும், ஹைதராபாத் எல்லாருமே இன்னைக்கு வந்துட்டு காலை எழுந்திருக்க, சாப்பிட, பொழப்ப பார்த்து ஓட, எல்லா ஐடி பீப்புள்ஸ்னாலும் சரி, பிஸ்னஸ் மேன்னாலும் சரி, ஒரு மாதிரி ஹெக்டிக் ப்ரெஷர் தான்.
ஓகே,
அது உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்குது.
கண்டிப்பாக
ஸோ அந்த ஸ்டேஜில் ஒரு வீக்கெண்டோ ஒரு நாள் இடையில கிடைக்குது ஃப்ரீ டைமு, ஃபேமிலியோடு இருக்கலாம்னா வீட்டில் இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒரு என்ஜாயபிள் மொமெண்ட்டாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. அஃப்கோர்ஸ் எல்லாருமே ஒரு வீக்கெண்ட் ட்ரிப்புன்னு யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், மதுரையில் யோசிச்சு பார்த்தா அதிகபட்சமாக கோவில்கள் தான் ஜாஸ்திங்க. மீனாட்சி அம்மன் கோயில், இல்லை அந்த பக்கம் போனால் பாண்டி கோயில், அழகர் கோவில், இல்லை திருமலை நாயக்கர் மகால், இப்படி வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பாக
இன்னும் ஒரு மூணு நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போனால் தான் கொடைக்கானல். நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த வீக்கெண்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணணும். ஸோ நமக்குன்னு ஒரு சொந்தமாக ஃபார்ம் ஹவுஸாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பிள்ளைங்கள குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வீக்கெண்டு வந்தீங்கன்னா இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு அது ஒரு மாதிரி மெமரபுளாக இருக்குங்க. ஸோ அப்படி எதிர்பார்த்து வர்ற கஸ்டமர்ஸ் நிறைய. அதனால தான் இங்கே உடனே உடனே அடுத்தடுத்து ஃபார்ம் ஹவுஸாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
நிறையா வீடுகள் ஆகிட்டு இருக்குங்க. ஆல்ரெடி ஒரு வீடு ஆயிடுச்சு.
ஆ ஆமாங்க.
சரி, சூப்பர்.
ஸோ இந்த ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாத லைஃப் ஸ்டைல் இல்லை, நான் சொன்ன மாதிரி இந்த சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூரில் இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு நல்ல அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய இடத்துல போய் டிடிசிபி பிளாட்டாக இன்னைக்கு மதுரைக்குள்ளே போய் ஒரு சென்ட் வாங்கினா இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபா நீங்கள் சென்ட் ரேட்டே கொடுக்கணும்.
கண்டிப்பாக
அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் லேண்டாக வாங்கி போட்டுட்டு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு வெயிட் பண்ணோம்னா நல்ல அப்ரிசியேஷனும் இருக்கும். ஏன்னா என்றைக்குமேங்க நீங்கள் நகையில் போடுங்க, இல்லை சீட்டு போடுங்க, வேறு பங்கு சந்தை அது இதுன்னு இன்வெஸ்ட் பண்ணாலும் ஒரே வந்துட்டு ஒரு பீக் க்ரோத் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா அது வந்து லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான்.
கண்டிப்பாக
அதுவும் இந்த மாதிரி ஃபார்ம் லேண்டாக கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்கிறப்போ வாங்கிட்டா ஓகே அப்படிங்கிற கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. ஆல்ரெடி நிறைய புக்கிங்ஸ் ஆயிடுச்சுங்க, வீடாகவே ஆயிடுச்சு.
புக்கிங் ஆகிடுச்சு, நிறைய வீடுகள் ஆயிடுச்சுங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பில்டு பண்ணால் நீங்களே சப்போர்ட் பண்ணி தருவீங்களா?
ஆ இப்போ ஃபார்ம் ஹவுஸாக அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல் சப்போர்ட்டுமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, ஒரு மலை அடிவாரத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து வீக்கெண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சரி, இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியோட வந்துட்டு ஒரு கெட் டுகெதர் மாதிரி செம்மையாக இருக்கும்.
ம் ஆமாங்க. ஆ இதே நீங்கள் மண்டபம் அது இதுன்னு பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இங்கே இருந்துருச்சு அப்படின்னா உங்கள் வீட்டு காது குத்து, கல்யாணம், இல்லை ஏதோ ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி ஃபங்க்ஷன் வைக்கிறீங்கன்னா இங்கேயே வச்சுட்டு போயிடலாமே. ஸோ அதுக்கேற்ற கஸ்டமருங்க அவங்க உங்களுக்குன்னு ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். ஒவ்வொருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒவ்வொருத்தர் ஃபார்ம் ஹவுஸாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் இப்போதைக்கு நல்ல இயற்கையில் சூழ்ந்த இடமா இருக்குது, பச்சை பசேர்னு இருக்குது, தற்சார்பு வாழ்க்கைன்னு நிறைய கான்செப்டில் இப்போ யோசிக்கிறாங்க.
சூப்பர்.
எல்லா மக்களுக்குமான ஒரு பர்ஃபெக்டான ஃபார்ம் லேண்டுங்க இது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூ கிரீன் வேலி ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கலாம், எல்லா வசதியுமே இருக்குங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா பென்சிங்க, பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் இருக்குது, இபி இருக்குது, வந்தால் குடியேற மாதிரி எல்லாமே இருக்குங்க.
ம் ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூச்சர் க்ரோத் அப்ரிசியேஷன் இந்த மாதிரி இருக்கும்.
ம் ம்
நான் ஏன் வந்து மற்ற இடத்த விட பார்த்தீங்கன்னா நான் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இங்கே ஃபார்ம் லேண்ட் வாங்கணுங்க?
ஓகே, கரெக்டு தான். ஏன்னா எங்கே வாங்கணும் அப்படிங்கிறத விட இந்த லேண்டுக்கான அப்ரிசியேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.
கண்டிப்பாக
ஏன்னா நீங்கள் எங்கே வேணாலும் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இன்னைக்கு இப்படி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் வந்து மதுரை சிட்டிக்குள்ளே போயிடலாம், ஆரப்பாளையமே போயிடலாம். இன்றைக்கி ஆரப்பாளையத்தில் போய் ஒரு சென்ட் இடம் ஃபஸ்ட்டு வாங்குறதுக்கு இடம் இருக்கா அப்படின்னு பாருங்கள், இடமே இல்லை, அதுதான் உண்மை.
இடமே இல்லை. ஆமாம்.
ஸோ அப்படியே இப்படி வந்தீங்க அப்படின்னாலும் இந்த பக்கம் வந்துட்டு உங்களுக்கு பெங்களூர் ஹைவே, இப்படி போனீங்கன்னா சென்னை ஹைவே, ரெண்டையும் ஜாயின் பண்ணக்கூடிய சிட்டம்பட்டி டு வாடிப்பட்டி போகிற அந்த ஃபோர் வே ஹைவே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது.
ஸோ புது ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர்.
ஆமாம்.
ஓகே,
அப்போது ஒரு ஒரு ஏரியா டெவலப் ஆகுது, கவர்மெண்ட் சைட்லேருந்து ரோடு எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு நேஷ்னல் ஹைவேக்கு பக்கத்தில் ஒரு இடம் அப்படிங்கிறதே நீங்கள் தைரியமாக கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ஏன்னா நெக்ஸ்ட் ஒன் ஆர் டூ இயர்ஸில் இதில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃப்ரீக்வன்சி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வாங்குற இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். அது தவிர இது நான் சொன்ன மாதிரி தா தாத கவுண்டம்பட்டி ஊரை ஒட்டியே இருக்குது. ஸோ ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணலாம்.
சூப்பர்
நீங்கள் வரும்போது பஸ்ஸு பார்த்தீங்கல்ல, ஸோ எல்லா ஊர்லேருந்தும் உங்களுக்கு பஸ் இருக்குது. உங்களுக்கு ஆரப்பாளையத்துலேருந்து, பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, இல்லை மாட்டுத்தாவணியிலேருந்து, வாடிப்பட்டியிலேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லா ஊருக்கும், இப்படி அழகர் கோயில் போகணுன்னாலும் அங்கே போனால் உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப் ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஊர், உங்களுக்கு என்ன வேணும், பேங்க்கு, ஏடிஎம்மு, பக்கத்துலேயே வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நிறுவனம், ஸ்கூல், காலேஜு, இல்லை கறிக்கடை, துணிக்கடை, நகைக்கடை, என்ன வேணும் எல்லாமே இங்கே இருக்குது.
சூப்பர்.
ஸோ இது எல்லாத்தையும் பொறுத்து தான் இன்றைக்கி நம்ம வாங்குற இடம் வந்துட்டு அப்ரிசியேஷன் ஆகுமா, க்ரோத் ஒரு வருஷத்தில் ஆகுமா, ஒரு மடங்கு ஆகுமா, நாலு மடங்கு ஆகுமா அப்படிங்கிறது. ஸோ நான் சொன்ன இந்த விஷயத்தை வச்செல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இது எந்த அளவுக்கு அப்ரிசியேஷன் இருக்கும்னு.
கண்டிப்பாக
எனக்கு தெரிஞ்சு லேண்டை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறாங்க அப்படின்னா ஒரு one or two years minimum அவங்க வெயிட் பண்ணாங்கன்னா இன்னைக்கு வாங்குற அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து குறைஞ்சது ஒரு ஃபோர் டு ஒரு ஒரு ஃபைவ் எக்ஸ் வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு மடங்காவது அவங்க லாபம் பார்க்க முடியுங்க. ஸோ மதுரையோட க்ரோத்து, இந்த லேண்டோட எக்ஸாக்ட் ஏரியா, இதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த டெவலப்மெண்ட் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு டூ இயர்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா போதும், நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம்.
சூப்பருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரீசன் சொல்லிட்டாங்க ஏன் இங்கே வாங்கணும் அப்படிங்கிறக்காக.
ம்
பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற இடத்துல வாங்க கூட மதுரையில் வாங்கினீங்க அப்படின்னா அது இந்த ஏரியாவில் ஃபியூச்சர் growth வந்து செம்மையாக இருக்க போதுங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதுவும் க்ரீனரும் ஏரியா. மற்ற ஃபார்மோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா மலை அடிவாரங்க. பாருங்கள், நீங்கள் நிற்கும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் அப்படி ஆகுதுங்க. நேரில் வந்து ஃபேமிலியோட வந்துட்டு நீங்கள் சும்மா ஒரு ட்ரிப் மாதிரி கூட வந்துட்டு போங்க. நீங்கள் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. நேராக வந்து ஒரு ட்ரிப் மாதிரி வந்துட்டு ஒரு சுற்றி பார்த்துட்டு அப்புறமா உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தானே மேடம்?
ம் ஆமாம், ஏன்னா இது மத்தியானம் நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஓ கிளாக் நெருங்க போகுது. இந்த டைமே வந்து ஹீட் இருக்குங்க. ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க மதுரைனா ஹீட்டு ஹீட்டு ஹீட் இருக்கும்.
அதான்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு மலையோரமாக உங்களுக்கு ஒரு ஏரியா, இந்த இடத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அப்படிங்கிறப்போ அந்த ஹீட்டு தெரியாது, காத்தோட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு. ஸோ கஸ்டமர்ஸே வாங்கினவங்க எல்லாம் பாருங்கள், இதுலேயே சந்தன மரம் வச்சு கொடுத்துருக்கு, கொய்யா மரம், இல்லை ஃப்ரூட் ட்ரீஸ் வேணும் அப்படின்னா ஃப்ரூட் ட்ரீஸு, இல்லை அதுலேயே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு மகாக்கனி மரமோ இல்லைன்னா வந்து தேக்கு மரமோ வச்சுக்கலாம் அப்படின்னா இருபத்தஞ்சு சென்ட் இடம் இருக்குங்க மினிமம்.
ம்
நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதுலேருந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பெக்டாக இருந்தாலும் சரி, இல்லை நான் வீடு கட்ட போகிறேன் அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஹவுஸை எவ்வளோ பேர் கட்டிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஐடியாவில் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சூப்பர்.
ஸோ இப்படி நீங்கள் பிளான் பண்ண வேண்டியது, ஏன்னா கம்மி பட்ஜெட்டில் ஒரு ஃபார்ம் லேண்ட் கிடைக்கும் போது அதை எப்படி எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், அதோட சரௌண்டிங்ஸ் எந்த மாதிரி இருக்கோ அதை அவங்க யோசிச்சுட்டாங்கன்னா அவங்க பிஸ்னஸ் பர்பஸாக போனாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஃபார்ம் ஹவுஸாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை இப்போதைக்கு நான் இடம் வாங் வாங்கிடுறேன், கொஞ்ச நாளைக்கு எங்களுக்கு யாராவது ஆள் வச்சு மெயின்டைன் பண்ணி கொடுங்கனாலும் அந்த சப்போர்ட்டு நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பருங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீட்டில் சிட்டிக்குள்ளே வந்து வீடு வச்சுருப்பாங்க.
ம் ஆமாம்.
ஆனால் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் வச்சுருப்பாங்க. ஆர்கானிக் காய்கறிகள்லாம் போட்டு அதை எடுத்து குழந்தைகளுக்கு வந்து சத்தான ஆகாரம் கொடுக்கலாம்னு நினைப்பாங்க.
ம் ஆமாங்க. இன்ன இன்னைக்கெல்லாம் அது ஒரு பெரிய கான்செப்டாவே போயிட்டு இருக்குங்க.
கண்டிப்பாக
எங்க போய் சத்தான காய்கறி, அ மருந்து தெளிக்காத காய் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய மவுஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி யோசிச்சீங்கனாலும் நீங்க மதுரைக்குள்ள இருக்கீங்க.
கண்டிப்பாக.
உங்களுக்கு பெரிய அளவுல ஏக்கரா கணக்குல பண்ணையம் பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கெல்லாம் முடியாது, யாருக்கும் தெரியாது. ஆனாலும் யாராவது ஒரு ரெண்டு பேரை வச்சு மெயின்டைன் பண்ணி கொடுக்க முடியும், அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க ஒரு ஐம்பது சென்ட் வாங்கி போடுங்க. அழகா ஒரு பக்கம் கோழி, ஒரு பக்கம் ஆடு வளர்த்துறதுக்கு ஒரு ரெண்டு மேன் பவர் கொடுத்தாச்சுன்னா போதும், அவங்க பாட்டுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு ஓரத்துல காய்கறியும் போட்டு நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கலாம். மட்டும் இல்லாம பக்கத்துலேயே பாருங்க, ஒரு ஒரு மவுண்டைன் வியூ. அதுவே வந்து வகுத்தமலை ஃபால்ஸ் அப்படின்னு நீங்க வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்லயோ இல்லை ஆல்ரெடி YouTube கூகுளில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சீசன் டைம் வர மாதிரியான ஃபால்ஸுங்க. ஆல்மோஸ்ட் அந்த சீசன் டைம் வரும்போது இந்த ஏரியா ஃபுல்லாக அவ்வளோ காரு, டூ வீலர்ஸ்னு எல்லாரும் ஒரு ஜாலியாக வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணுறதுக்கு இதுவுமே ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி தான் இப்போ இருக்குங்க.
சூப்பர். ஏற்கனவே மலை அடிவாரங்க, அது மட்டும் இல்லாமல் ஃபால்ஸுமே இருக்குது. சூப்பர் மேடம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பீப்புளெலாம் வாங்கிட்டு இருக்காங்க இல்லைங்க?
ம் ம் ஆமாங்க. என்ஆர்ஐ கஸ்டமர்ஸ் முக்கியமாக நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு மதுரைக்குள்ளே நல்ல ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா பட்ஜெட் வைஸும் இங்கே கம்மிங்க.
ஓகே,
நல்ல மெயினான ஏரியா, டெவலப்மெண்ட்டு அடுத்தடுத்து க்ரோத் இருக்கக்கூடிய ஏரியா.
சூப்பருங்க. எல்லாமே சொல்லிட்டேங்க மேடம். மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க.
ம்
இந்த சென்டோட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிடுங்க.
ஓகேங்க. ஏன்னா இதை நான் சொல்லாம மட்டும்னா அடுத்து இவ்வளோ நேரம் பேசுனீங்களே சென்டோட ரேட் சொல்லலையே அப்படிம்பாங்க. நான் சொல்லிடுறேங்க, எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணி பாருங்க. இன்னைக்கு டிடிசிபி சைட்டு மதுரையோட அவுட்டரில் நீங்கள் வாங்கினாலும் கூட சென்ட்டு ஒரு நாலஞ்சு லட்ச ரூபா ரேட்டு வந்துருங்க. இதே சிட்டி லிமிட்லேருந்து இல்லை நீங்கள் வந்து ஆரப்பாளையம் இந்த மாதிரி ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னாலும் அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு நிமிஷம், வாடிப்பட்டியிலேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் தாராளமாக ரீச் ஆயிடலாம். புதுசாக ஆயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஃபோர் வே ட்ராக் என்ஹெச்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் என்ன கேட்டால். அப்படி இருக்கக்கூடிய ஏரியாவில் இன்னைக்கு நீங்கள் லேக்ஸுக்கு கூட போக வேண்டியதில்லை. ஒரு சென்ட்டு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா, செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர். ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்கீங்க. இவ்வளோ அம்யூனிட்டிஸோட பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபீச்சர்ஸோட ஒரு மலையடி வாரத்தில் ஒரு சென்டோட ப்ரைஸ் வந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தான்.
ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாக சேலஞ்சிங் ப்ரைஸ் தான். விசாரிச்சுட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
சூப்பர். பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட் வாங்கிக்கலாம், நாற்பது சென்ட் வாங்கிக்கலாம், ஒரு ஏக்கர் அதுக்கு மேலே வாங்கிக்கலாம்.
நாற்பது சென்ட் வாங்கிக்கலாம். ஆ வாங்கிக்கலாம்.
ஓகே மேடம். பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்கிறீங்க.
ம் ஆ என்ன கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்பவுமே ஒரு இடம் வாங்குறப்ப ஸ்லைட்லி நெகோசியேஷன் கொடுக்காம நம்ம வந்து அதை க்ளோசிங் பண்ணுறது அப்படிங்கிறது கஷ்டங்க.
நெகோசியபிள் இருக்குங்களா?
நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு, உங்களோட ஐடியா ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணி ஸ்லைட் நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க, நம்ம நெகோஷியேட் பண்ணி நம்ம கொடுத்துக்கலாம்.
சூப்பர். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வந்தாங்கன்னா ஃபுல் டீடைல் சப்போர்ட் பண்ணிடுவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஸோ எங்களோட நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் கால் பண்ணுங்கள். டேரெக்டாக விசிட் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம ஸ்டாஃப்ஸ் கூட்டிகிட்டு வந்து காமிப்பாங்க எங்கெங்கே அவைலபிலிட்டி இருக்குன்னு. ஆல்ரெடி கஸ்டமர்ஸ் ஒவ்வொரு பிளானில் வந்து ஃபார்ம் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பாருங்கள். தென் உங்களுக்கும் ஒரு ஐடியாஸ் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி இருபத்தஞ்சு சென்ட் வேணுமா இல்லை ஐம்பது சென்ட் வேணுமா. எனக்கு தெரிஞ்சு சைட்டுக்குள்ளே கஸ்டமர்ஸ் வந்தாச்சு அப்படின்னா அவங்க இல்லை வேண்டான்னு சொல்கிறதுக்கு இங்கே ஒரு ரீசன் கூட இல்லைங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கு மேலே ஏதாவது ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வேணும், நேரில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணுங்க.
சூப்பர் மேடம். மக்களே பார்த்தீங்கன்னா மேடம் சொன்ன மாதிரிங்க, இந்த நியூ கிரீன் வேலி ஃபார்ம் லேண்டில் உங்களுக்கான ஃபார்ம் லேண்ட் காத்துட்டு இருக்குதுங்க. இப்படி ஒரு அழகான ம- மலை அடிவாரத்தில் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்த்தாலும் சரிங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து பார்த்தாலும் சரி, இல்லை என்ஆர்ஐ கஸ்டமர் நீங்கள் பாட்டு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்க. நேராக ஃபேமிலி வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஒரு ட்ரிப் மாதிரி வந்துட்டு போங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அழகாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பசுமையான சூழல் ஒரு ஃபார்ம் லேண்ட் இவ்வளோ கம்மி விலை கிடைக்க ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஸோ டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நேராக வந்து புக் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி மூணு நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் மேடம்.
Thank you.